Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று அருமையான வெள்ளி விடியல் என் பிள்ளைக்கான நாளாக விடிந்துள்ளது. ஏன் என்று கேட்கிறாயா? உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. எத்தனை நாள் உன் வேண்டுதலை வைத்திருந்தாய், அத்தனை நாளும் இதோ நடந்துவிடும், இதோ நடந்துவிடும், என் சாயி நடக்க வைத்து விடுவார் என்று நம்பிக்கொண்டிருந்தாய். ஆனாலும் ஒரு சில காரணங்களால் தாமதம் ஏற்பட்டது. உனக்கானதை நிவர்த்தி செய்து விட்டேன். அதற்கான தருணம் உதித்து விட்டது தங்கமே. உன் விருப்பங்களில் முதலில் ஒன்று நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் சூரியனை கண்ட பனி போல் இனி விலகப் போகிறது. எந்த துன்பமும் என்னை மீறி ஒருபோதும் இனி நெருங்கவே நெருங்காது. என்னை மனதார நினைத்து விட்டாய். உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க உன் வீடு தேடி வந்து இந்த வெள்ளி விடியலில் என் பிள்ளைக்கு பிரார்த்தனை நிறைவேறியதை சொல்ல வந்தேன். இன்று மங்களகரமான மலர்ந்த நாளாக உனக்கு விடிந்துள்ளது. உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வேண்டுதலை நிறைவேற்றி தரவே இப்போது உன் வீடு தேடி வந்துள்ளேன். வெற்றி விடியலாக விடிந்து விட்டது. நீ கேட்ட எதையுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்று என் மீது கடிந்து கொண்டாய். இனி உன் இன்னும் சில நாட்களில் அடுத்தடுத்து உன் நிலைமையே மாற இருக்கிறது. சாயி, எனக்கு மட்டும் ஏன் இக்கட்டான சூழ்நிலையை கொடுக்கிறாய் என்று என்னிடம் அழுதாய். புலம்பவில்லை, அழுதே விட்டாய். உனது நிலைமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? உன் சாயி உனக்கு பல அற்புதங்களை செய்யப் போகிறேன். அதிர்ஷ்டமான நேரம் இது உனக்கு. நீ ஏன் ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய்? இவை அனைத்தும் நடக்கப் போகிறது. நான் நடத்தி காட்டப் போகிறேன். உன் சாயியை முழுமையாக நம்பு. என் மீது முழு நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. உன் பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கப் போகிறேன். என் பிள்ளைக்காகவே சீரடியிலிருந்து உன்னை தேடி வந்து இந்த விஷயத்தை சொல்ல வந்தேன். நீ எப்போது நடப்பதை பார்த்து பயப்படாதே. யாருக்குமே நடப்பது நிரந்தரமான இன்பமும் அல்ல, நிரந்தரமான துன்பமும் அல்ல. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையை எப்போதும் சிரித்த முகத்தோடு வாழ கற்றுக்கோ.
என் பிள்ளையான உன்னிடத்தில் அகங்காரம் இருக்கக்கூடாது, தலைக்கணம் இருக்கக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது. நீ சாயின் பிள்ளை என்று மற்றவர்களுக்கு தெரியும். ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நீ ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். ஒரு மாதிரி இருக்க வேண்டும். ஒரு மாதிரி இருக்கக்கூடாது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் அப்பா என் சாயி கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கணும். அப்பத்தான் தைரியம் பிறக்கும். செல்வமே, உன் வாழ்வு இயற்கையை சார்ந்தது தான். அந்த சக்கரத்தில் தான் நீயும் தினமும் சென்று கொண்டிருக்கிறாய். அதில் நீ திருக்கோளாகத்தான் இருக்கிறாய். வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். அந்த வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. இந்த சூழ்நிலையை உனக்கான பாடமாக எடுத்து எல்லா சூழல்களுக்கும் உன்னை பழக்கி கொள்ள வேண்டும். உன்னை நிச்சயமாக தாங்குவேன். உன்னை விட்டு எங்கு செல்வேன்? திரும்பவும் சொல்கிறேன், எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் சாயி கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனது தைரியமாக இருக்கணும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து வாழ்வது அல்ல. நிம்மதியான வாழ்க்கை என்பது ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ்வது அல்ல. இருப்பதை வைத்து, உன் கையில் இருப்பதை வைத்து, உன்னிடத்தில் இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்பதை நீ மனசில் இப்போ வச்சிக்கோ. நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில்தான் அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவற விட்டுவிடக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், ஆனால் கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவற விட்டுவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கலங்கி விடுகிறாய். எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் உள்ளது. இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. இந்த உலகத்தில் கொஞ்சம் நடிச்சுக்கோ, நிறைய திறமையை காட்டு, கொஞ்சம் நடிச்சுக்கோ, அவ்வளவுதான். யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்பதை புரிஞ்சுக்கோ, யார் யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை புரிஞ்சுக்கோ. நடிக்கிறார்கள். உன்னுடைய கூட பிறந்தவர்களே கூட உன்னிடத்தில் நடிக்கிறார்கள். அவரவர்களுக்கு குடும்பம் வந்தவுடன் உன்னை கலட்டி விட்டார்கள், அவ்வளவுதான். நீ எவ்வளவோ செய்திருக்கிறாய் அவர்களுக்கு, ஆனால் நன்றி மறந்த ஜென்மங்களாக ஆகிவிட்டார்கள். இதுதான் நியதி, உலகத்தின் நியதி. இதை நீ ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டு உன் மனதில் அழுகையை நிப்பாட்டிவிட்டு தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் எடுத்துக்கடணும். மற்றவர்களிடத்தில் தேனாக பேசுவார்கள், உன்னிடத்தில் தேள் மாதிரி கொட்டி கொட்டி பேசுவார்கள். ஆனால் உன்னிடத்தில் காரியம் ஆகும்போது, ஆகப் போகும்போது இனிக்க இனிக்க பேசுவார்கள். அது அவர்களுக்கு கைவந்த கலை. அதை அவர்கள் யாருக்கும் கற்றுத்தர தேவையில்லை, அவர்களுக்கே கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இது நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, உடன் பிறந்தவர்களிடத்தில் ஓராயிரத்தெட்டு பிரச்சனையை உண்டாக்கி காரணத்தை கண்டுபிடித்துவிட்டு மற்றவர்களிடத்தில், மூன்றாம் மனிதர்களிடத்தில் இனிக்க இனிக்க பேசி பழகி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் அவர்கள் அவர்களை வழுக்கச் செய்யும் போது எழ முடியாது. அப்போது கூட கைதூக்கிவிட நீ செல்வாய், எனக்கு தெரியும், ஏன்னா நீ சாயின் பிள்ளை. அப்பொழுது அவர்கள் திருந்துவார்களா என்றும் தெரியாது. ஆனாலும் உன் மனமானது இலகிய மனம். என் பிள்ளை, என் பிள்ளை அங்கு உயர்ந்து நிற்கிறாய். உன் உடன் பிறந்தவர்களை இப்போது நினைக்காதே, நினைத்தால் பின்னோக்கி சென்று விடுவாய். அவர்கள் சாக்கடையில் சென்று கொண்டிருக்கிறார்கள், செல்லட்டும், எவ்வளவு தூரம் செல்ல முடியுமோ செல்லட்டும். துர்நாற்றத்தோடு சென்று கொண்டிருக்கிறார்கள், செல்லட்டும், எவ்வளவு தூரம் செல்கிறார்களோ செல்லட்டும். ஆனால் நீ நேர்வழி பாதையில், அழகான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். பின்னோக்கி பார்க்காதே. நான் உனக்கு பிரார்த்தனையை நிறைவேற்றி உனக்கானதை உன் கையில் கொடுக்கிறேன். உன் விருப்பத்தை நிறைவேற்றி தருகிறேன். முதலில் ஒரு விருப்பத்தை நிறைவேற்றி தருகிறேன். நாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.